சற்று முன் விஜய் வீட்டுக்கு வெளியே குவிந்த ஆயிரக்கணக்கான காவல்துறையால் பரபரப்பு. அதிர்ச்சியில் தவெக தொண்டர்கள். பரபரப்பில் பனையூர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவரது சுற்றுப்பயணத்தை ஒரு நாளுக்கு, அதாவது சனிக்கிழமை மட்டும் 3 மாவட்டங்களை கொண்டிருந்த நிலையில் தற்போது அதனை பிரித்து 2 மாவட்டங்களாக ஒரு அட்டவணையை வெளியிட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் தான் நடிக்கும் ஜனநாயகன் படம்தான் கடைசி படம் என்று அறிவித்திருக்கிறார். தற்போதோ முழு நேர அரசியலில் இறங்கியிருக்கிறார் தளபதி விஜய். ஆனால் அவர் அரசியல் ரீதியாக வெற்றி பெறுவாரா என்ற கேள்வி பரவும் எழுந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜனநாயகன் படத்திற்கு பின் வேறு படங்களில் நடிக்க மாட்டேன், தொடர்ந்து அரசியலில் நீடிப்பேன் என்று விஜய் கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு ஏற்றபடியே தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக 2 மாநாடுகளை நடத்தி முடித்துவிட்டார் தளபதி விஜய். தற்போது மக்களை சந்திக்க சாலை பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது மக்கள் சந்திப்பு பயணத்தை அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை நீட்டித்துள்ளார். ஆரம்பத்தில் டிசம்பர் 20 வரை மட்டுமே திட்டமிட்டிருந்த இந்த பயணமானது தற்போது பிப்ரவரி 21 வரை தொடரும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நீட்டிக்கப்பட்ட பயணத்தின் போது அவர் 18 சனிக்கிழமைகளிலும் 2 ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பொதுமக்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். இந்த புதிய கால அட்டவணை விஜயின் மக்கள் தொடர்பு முயற்சிகளுக்கு மேலும் வலு சேர்க்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அரசியலில் தீவிரமாக இருந்தாலும் அடுத்த 2026 தேர்தலில் வெல்லவில்லை என்றால் விஜய்க்கு சிக்கலாகும். ஏனென்றால் முதல்வராகவும் இல்லாமல் சினிமாவிலும் இல்லாமல் போனால் விஜய்க்கு மவுசு குறையும். எதிர்க்கட்சியாக அவர் சமாளிப்பது கடினம்தான். விஜயை திரையில் பார்க்காமல் 5 வருடம் ரசிகர்களும் ஏமாற்றம் அடைவார்கள். விஜய் முதல்வராக முடியாத பட்சத்தில் அவர் சினிமாவிற்கு திரும்புவதே சரியாக இருக்கும் என்றும் பல அரசியல் கட்சி தலைவர்களும் விமர்சித்து வருகின்றனர். நடிகர் விஜய் ஒரு பக்கம் அரசியலில் தீவிரமாக இருக்கும் நிலையில் இன்னொரு பக்கமோ அடுத்த படத்திற்கான கதையையும் கேட்கத் தொடங்கிவிட்டதாக ஒரு சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. விஜய் மீண்டும் வர வேண்டும், சினிமாவில் நடிக்க வேண்டும், சினிமாவிற்குள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க வேண்டும். விஜய் முடிவால் தமிழ திரையுலகத்திற்கு பெரிய சிக்கலாகி இருக்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆந்திர துணை முதல்வரான பவன் கல்யாண் துணை முதல்வரான பின்பும் கூட சினிமாவில் நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்த படத்தில் கூட அவர் சைன் செய்துள்ளாராம். அதிலும் பவன் கல்யாண் நடிக்கும் அடுத்த சில படங்கள் 2 பாகங்களாகவும் வருகிறது. விஜய் எப்படி நடிக்க வேண்டும்? மேலும் அது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட நிலையில்தான் பவன் கல்யாண் நடித்து வெளியான ஓஜி படம் நேற்று வெளியாகியுள்ளது. இந்த படம் பெரிய அளவில் வரவேற்பையும் பெற்றுள்ளதாம். பவன் கல்யாண் நடித்த கடைசி 2 படங்கள் சரியாக போகாத நிலையில் இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாம். இதே போலத்தான் அரசியலுக்கு சென்றாலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் படங்களை நடித்தாலும் படங்களும் நன்றாகத்தான் ஓடும் என்று வெற்றி பெறும் என்றும் ரசிகர்களும் விரும்புகின்றனர். ஒருவேளை நினைத்தது நடக்கவில்லை என்றால் மீண்டும் சினிமாவிற்கு வரும் சான்ஸ் விஜய்க்கு இதன் மூலம் பிரகாசமாக இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறது பவன் கல்யாணின் திரைப்படம். இப்படிப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் கடந்த சில வாரங்களாக அதாவது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த வாரம் மேற்கொண்ட திருவாரூர் பரப்புரையில் நடிகர் விஜய் நிபந்தனைகளை மீறியதாகவும் மேலும் விதிமுறைகளை மீறி தொண்டர்களை தவறான செயல்களில் ஈடுபட வைத்ததாலும் நடிகர் விஜய் கைது செய்ய காவல்துறை முடிவெடுத்து அவருடைய பனையூர் அலுவலகத்தை சுற்றி வளைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து நடிகர் விஜயை கைது செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த தகவலானது ஒட்டுமொத்த தவெகவுக்கும் அதிர்ச்சி கொடுத்து வருகிறது.